Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான eggless ராகி ஃப்ளார் வச்சு ஒரு choclate cake தான் பண்ண போகிறோம். எக் இல்லாமல், மைதா இல்லாமல், கோதுமை இல்லாமல் மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு choclate cake எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன்.
கேழ்வரகு.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் மெஷர்மெண்ட், அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் otg பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கேக் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் பொடி பண்ண சர்க்கரை 250 ml கப்பில் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது கரெக்டாக 120 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த பொடி பண்ண சர்க்கரையை தான் எடுக்கணும். நீங்கள் பொடி பண்ண சர்க்கரையை எடுத்தீங்கன்னா அது வந்து இந்த நம்ம பேட்டரியில் கலக்கும்போது அது கரையிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது கேக்கு ஹார்டாயிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பொடி பண்ண சர்க்கரையை எடுத்து யூஸ் பண்ண பாருங்கள். இது கூடவே 1/3 கப் அளவு, அதாவது 80 ml அளவு கோல்டு வின்னர் எண்ணெய் எடுத்திருக்கேன். கோல்டு வின்னருக்கு பதிலாக நீங்கள் பட்டரை கூட உருக்கிட்டு இதே 80 ml அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட 1.5 டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக வச்சுட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ணிடலாம். அதில் ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். கரெக்டாக 250 ml கப்பில் 1.25 கப், அதாவது 150 கிராம் அளவுக்கு நான் வந்து ராகி ஃப்ளார் எடுத்திருக்கேன். அதாவது கேழ்வரகு மாவு. நீங்கள் கேழ்வரகு மாவு யூஸ் பண்ண பிடிக்கலைன்னா மைதா யூஸ் பண்ணலாம். மைதா யூஸ் பண்ண பிடிக்கலைன்னா கோதுமை கூட யூஸ் பண்ணலாம். கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பேக்கிங் பவுடர் நம்மளுக்கு தேவையில்லை. இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூட 250 ml கப்பில் 1/4 கப் அளவு டார்க் கோகோ பவுடர் எடுத்திருக்கேன். அதாவது கரெக்டாக 30 கிராம் அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா வந்து சலிச்சு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கலந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியண்ட்டை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் வந்து இதை சேர்த்துடலாம். 50 ml கப்பில் 3/4 கப் அளவு வெது வெதுப்பான சூட்டில் இருக்க சுடு தண்ணி எடுத்திருக்கேன். கையை வச்சா பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும், அந்த சூடில் எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகர் கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பேட்டர் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் 6 இன்ச்சு ரவுண்டு கேக் டின் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கொயர் கேக் டின் கூட பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை அதில் சேர்த்துடலாம்.
இப்போ otgயை டைமரை 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் டாப் அண்ட் பாட்டம் ராடு சேர்த்து ஆன் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து otgக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை லைட்டாக ஒரு டைம் டேப் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 நிமிஷம் அளவுக்கு டைமரை செட் பண்ணிக்கோங்க. டாப் அண்ட் பாட்டம் ராடு சேர்த்து ஆனில் இருக்கட்டும். கரெக்டாக 180 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டை நான் வந்து டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் otgயில் ஒரு 3 நிமிஷம் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலக்கி எடுத்தோம்னா நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஷைனாக டீமோல்ட் பண்ணும்போதே அவ்வளோ அழகாக வந்துருச்சு. இதை நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே சாக்லேட்டும் நட்ஸும் கட் பண்ணி போட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது மேலே ஊற்றிக்கலாம். நேரத்தில் இந்த சாக்லேட் கூட நீங்கள் தண்ணியோ அல்லது பாலோ சேர்த்து நீங்கள் மெல்ட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா அது வந்து கேக் மேலே இப்படி டாப்பிங்ஸ் மாதிரி நிற்காது. அப்படி சுகர் சிரப்பு நம்ம ஊற்றுனோன்னா எந்த அளவுக்கு கேக் உறிஞ்சி எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி கேக்குக்கு மேலே இந்த மாதிரி சாக்லேட் நிற்காமல் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அப்போ பார்க்க நம்மளுக்கு அவ்வளோக்கா இருக்காது, ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி பயன்படுத்துங்க. நான் வந்து வெறும் சாக்லேட்டை தான் மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாக்லேட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா அந்த மேலே நம்ம சாக்லேட் கோட்டிங் போட்டிருக்கோம்ல அது எல்லாமே சேர்ந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாக்லேட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கடுக்கு முடுக்குன்னு இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ப்ளெயினாகவே சாப்பிட்றீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சாக்லேட் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் ரிச்சாகவும் அந்த ராகியோட டேஸ்ட் வந்து தெரியாமலும் இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ராகி ஃப்ளார் வச்சு இப்படி பண்ண முடியுமான்னு சொல்கிற அளவுக்கு இந்த கேக் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வந்து கேக் வாங்குறது வந்து நல்லது இல்லை கெட்டது, கெமிக்கல் நிறைய ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல நம்ம வீட்டிலே ஈஸியாக ராகி ஃப்ளார் வச்சு பண்ண முடியும். ஸோ வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் இன்னும் நிறைய அப்லோட் பண்ணுவோம். மாதிரி இந்த கேக் வந்து ஐசிங் பண்ணுறதுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து செட் ஆகாது. ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து ப்ளைன் கேக்காக இந்த மாதிரி சாக்லேட் ஊற்றி சாப்பிட மட்டும்தான் ஏதுவாக இருக்கும். நீங்கள் வந்து whipping cream பயன்படுத்தி ஃப்ராஸ்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேறு மெத்தட் இருக்குது. ஸோ வந்து அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். பேர் இதே மாதிரி கேக் ரெசிபியை குக்கரில் செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இனி வரப்போகிற காலங்களில் கண்டிப்பாக குக்கரில் வந்து நம்ம ரெசிபி செஞ்சு காட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு otg எது எதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டிலையும் சரி அமௌண்ட்லேயும் சரி பெஸ்ட்டாக இருக்கிறதுனா அது அகரோ otg தான். இது வந்து நான் பெய்டு ப்ரொமோஷன் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஏன்னா நான் வந்து 2 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குது. இத்தனைக்கும் நான் வந்து ரெகுலராக பேக் பண்ணுறேன், அதே நேரத்தில் கண்டினியூஸாக பேக் பண்ணுறேன். எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. அது ரேட்டும் நம்மளுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். ஒரு நார்மல் பீப்புள் வாங்குகிற அளவுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும். நான் வந்து 48 லிட்டரே 5999 அந்த மாதிரி சம்திங் தான் வாங்கினேன் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ வந்து அதிலே வந்து 19 லிட்ரு அந்த மாதிரி 25 லிட்ரு அந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டிலே இருக்குது. நீங்கள் அது வந்து 1500 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ வந்து தேவைப்படுறவங்க நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். நேரத்தில் ஒரு சில பேருக்கு otgயில் பண்ணாலும் கேக்கு ஹார்டாக வருது, குக்கரில் பண்ணாலும் கேக்கு ஹார்டாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி நம்ம வந்து அதிகமாக அதை மிக்ஸ் பண்ணுறது தான். எக்கு வந்து ஒரு ஃபோம் கன்சிடென்சிலே நம்ம வச்சுருக்கணும். நுரம் பொங்கி வந்திருக்கலாம், அந்த கன்சிடென்சிலேருந்து கம்மியாகாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு கேக்கு ஹார்டாகாது. நிறைய பேர் அதை நினச்சிட்டு குக்கரில் பண்ணால் நல்லா வர மாட்டாது, ஓகே, அதாவது otgயில் பண்ணால் மட்டும்தான் நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது வந்து இல்லை. ஸோ வந்து இனிமேல் வரப்போகிற காலங்களில் நம்ம அந்த மாதிரி கிளாஸஸும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம்.
இத்தனை நாள்.
கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஆனால் எவ்வளோ தான் சொன்னாலும் சில பேர் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. கால் பண்ணி கால் பண்ணி தொந்தரவு பண்ணுறீங்க. அது நைட் 9 மணியாக இருந்தாலும் கால் பண்ணுறீங்க, விடிய காலையில் 8 மணியாக இருந்தாலும் ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்க நேரத்துலையும் கால் பண்ணுறீங்க, வேலை பார்த்துட்ருக்க நேரத்துலையும் கால் பண்ணுறீங்க, சண்டேயும் கால் பண்ணுறீங்க. ஸோ வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் வந்து ஒரு ஒர்க்கிங் உமன், அதே நேரத்தில் 2 குழந்தைங்களுக்கு நான் பேரண்ட்டு. ஸோ வந்து நான் குழந்தைங்களையும் பார்க்கணும், வீடையும் பார்க்கணும். இது வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸாக தான் பண்ணுறேன். எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. இனிமேல் சொல்லணுன்னா நான் வந்து உங்கள்கிட்ட சண்டை தான் போடணும். ஸோ வந்து வீடியோவை தெளிவாகவும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. வீடியோவில் வெயிட் மெஷர்மெண்ட்டோ otg எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆனால் அது யாருமே பார்க்குறதே இல்லை. அவங்களுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டை மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு ஸ்கிப் பண்ணிவிட்டு இது என்ன வெயிட் வரும், இது எப்படி பேக் பண்ணணும், இதில் eggless வெர்ஷன் மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் இப்படின்லாம் சொல்லி கால் பண்ணி ஒரு ஹம்பிளாக கேட்டால் கூட பரவாயில்ல. கால் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த எக் வெர்ஷன் போட்டிங்களா, eggless வெர்ஷன் எனக்கு சொல்லுங்கள், எனக்கு மெஷர்மெண்ட் வேணும் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்க கால் பண்ணி எப்படி சொல்கிறது, அவங்க லூடாக நடந்துக்கிறாங்க. அப்படி நான் வந்து இதை வந்து ஒரு இதையே என்னால் காசு வாங்கிட்டும் பண்ண முடியும், ஓகேவா? நான் காசு கட்டிட்டு இது பெய்டு கிளாஸாகவும் நான் பண்ண முடியும். ஆனால் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னா அது ஒரு சில ரீசன்னால். ஆனால் நீங்கள் அந்தளவுக்கு கொண்டு போயிடுவீங்களோன்னு எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.